வணக்கம் friends, welcome back our YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் கன்சீவ் ஆகிறதுக்கான நிறைய டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கும் வந்து பேபி வந்து ஒரு 5 இயர்ஸ் இல்லை. நான் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே கன்சிஸ்டன்சியாக நான் ஃபாலோ பண்ணவே இல்லை. ஒரு 4 வீக்ஸ் ஃபாலோ பண்ணுறது, ஒரு 2 வீக்ஸ் ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். அப்புறம் விட்டுருவேன். அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. நான் வந்து கடைசி வந்து ஒரு 3 மாதம் தொடர்ந்து நம்ம ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் வாழலாம் அப்படின்னு நினச்சி நாங்கள் ரெண்டு பேருமே, ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணதில் தான் எங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே கன்சீவ் ஆக முடிஞ்சிச்சு. அதனால் நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு குட் ரிசல்ட் கிடைக்கும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து எல்லாருக்குமே தெரியும், பெரிய நெல்லிக்காய். இது வந்து உண்மைக்கே வந்து சூப்பரான ரெமெடி. நீங்கள் நெல்லிக்காயை அப்படியே வாங்கி சாப்பிட்றத விட நெல்லிக்காய் ஒரு 2 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இந்த மூணையுமே மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி குடிங்க. ஃபில்ட்ரு பண்ணாமல் குடித்தா ரொம்ப நல்லது. ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம் நீங்கள். இது எதுக்கு பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடுப்பை சுற்றி இருக்கிற ஃபேட்டை வந்து நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். இடுப்பை சுற்றி யார் யாருக்கெல்லாம் ஃபேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிசிஓடி, பிசிஓஎஸ், ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இடுப்பை சுற்றி ஃபேட் இருக்கும். ஒரு சிலருக்கு இயற்கையாகவே இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நமக்கு நார்மலாக மிந்தி இருந்ததை விட, நார்மலாக இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இந்த நெல்லிக்காய் வந்து ஜூஸாக நீங்கள் அடித்து குடிக்கும்போது உங்கள் இடுப்பை சுற்றி இருக்கிற ஃபேட் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Super result, super remedy. Thank you friends.